எது உங்களுக்கு கார் வாங்க காசு இருக்கு, படத்தை எடுக்க காசு இல்லையா அப்படின்னு நான் கேட்கல. Vignesh Shivan இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து ப்ரொடியூசர் கேட்டிருக்காருங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், Vignesh Shivan அவர்களுடைய லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படம் அடுத்த மாசம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. ஆனா இன்னும் இறுதிக்கட்ட ஷூட்டிங் சில பெண்டிங் இருக்காமா, இது நமக்கே தெரியாது. ரொம்ப நாள் நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், கீர்த்தீஸ்வரன் வளர்ந்து வரக்கூடிய இயக்குனர், அதனால எப்படியோ டூட் படம் ஓடட்டும்னு விட்டு கொடுத்துட்ட மாதிரி நம்ம அரசல் புரசலா கேள்விப்பட்டோம். அது உண்மை இல்லை போல. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துக்கான செலவுகளை வந்து ஃபர்ஸ்ட் காப்பி ரூல்ஸ், அதாவது பாதிக்கு பாதின்ற மாதிரி தான் விக்னேஷ் சிவனும் லலித் குமாரும் போட்டிருப்பாங்க போல அக்ரிமெண்ட்டு. ஆனா இப்ப என்ன பஞ்சாயத்துன்னா, திடீர்னு விக்னேஷ் சிவனுடைய அசிஸ்டன்ட் போயிட்டு சொல்லியிருக்காராம் லலித் குமார் கிட்ட, சார் இந்த மாதிரி பணம் டைட்டா இருக்குன்னு சொல்றாரு டைரக்டர், நீங்களே கொஞ்சம் பணம் தேவைப்படுது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னும் போது, அவர் பொண்டாட்டிக்கு அவர் பதினெட்டு கோடிக்கு கார் வாங்க காசு இருக்கு, நான் கேட்டதுக்கு எனக்கு காசு இல்லையா, என்னப்பா நீங்க பேசுறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கான்னு ஒரு பெரிய வாக்குவாதம் வருது. ஆல்ரெடி Vignesh Shivan பாத்தீங்கன்னா நிறைய படங்கள்லாம் பண்ணல, நானும் ரவுடி தான், போடா போடி, அதுக்கப்புறமா அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அது டிராப் ஆயிடுச்சு. இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே தெரியும் காத்து வாக்குல ரெண்டு காதலும் ஓடவே இல்லை. Nayanthara வை நம்பிதான் அவர் தஞ்சம் முளைச்சிட்டு இருக்காரு. Nayanthara வோட பிஏன்னு சொல்லிட்டு எப்பயுமே விக்னேஷ் சிவனை கலாய்க்கிறதும் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கிறத பார்க்கும்போது ஒரு பக்கம் பாவமா இருக்கு. பாவம் தானே அவங்க கப்புள்ஸ். ஏற்கனவே வந்துட்டு Nayanthara அவர்களுடைய பயோபிக்ல தனுஷ் அவர்களுக்கும் இவங்களுக்கும் நடந்த பஞ்சாயத்து பெருசா போயிடுச்சு. அது முடிஞ்சு மீண்டு வர்றதுக்குள்ளாட்டி இவங்க ஒன்றும் செலிபிரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு மீட்டப்லையும் பஞ்சாயத்து நடந்தது. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது இப்ப அந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி பாத்தீங்கன்னா வந்துருச்சு வரப்போகுதுன்ட்டே இருக்காங்க. பேய் படம் காட்டுவேன் காட்டுவேன்ற மாதிரி கடைசி வரைக்கும் அதுவும் வராம போனா எப்படி இருக்குன்ற கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நூறு கோடி வசூல் மன்னன் அப்படின்னு பிரதீப்புக்கு ஒரு பெயர் இருக்கு. அந்த பெயரை இவர் கெடுத்துருவாரோ அப்படின்ற கேள்வியும் வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களோட கருத்து என்னங்க? நீங்க என்னன்னாலும் தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.